சமத்துவ பொங்கலும் திராவிட அரசியலும் இந்து மத பண்டிகைகளை திரிக்கும் திராவிடம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பொங்கல்ன்றது தமிழர் திருநாள்ன்றாங்க, சொல்லட்டும். ஆனால் பொங்கல்ன்றது தை மாதம் 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். இதே நாளில் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க அசாம்லேருந்து குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் எல்லா பகுதியிலையுமே கொண்டாடுறாங்க மகர சங்கராந்தி. இப்போ தீபாவளி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஊரில் ஒரு நாள் கொண்டாடுவோம், வட இந்தியாவில் 3-4 நாள் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி பொங்கல் பார்த்தீங்கன்னா அவங்க மகர சங்கராந்தி ஒரு நாள் கொண்டாடுவாங்க. நம்ம பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் கொண்டாடுறோம். போகி ஆரம்பித்து மார்கழி கடைசி நாள் ஆரம்பித்து பொங்கல் இருந்தால் நம்ம அனைவருமே, விவசாயிகள் மட்டும் இல்லாமல் அனைவருமே கொண்டாடுறோம். அனைவருமே சூரியனுக்கு வணக்கம் தெரிவிக்கிறது, நன்றி தெரிவிக்கிறது தான் பொங்கல். விவசாயிங்க புது பச்சரிசியை எடுத்து பைத்தம்பருப்பு போட்டு பொங்கல் செய்கிறது, இதுதான் பொங்கல். அப்படி இருக்கும்போது இது முழுமையான ஹிந்து பண்டிகை. ஏன்னா சூரியனை ஹிந்து மக்கள் தவிர யாரும் வழிபடுறதில்லை. இஸ்லாத்தில் இது ஹராம், ஷிர்கு. கிறிஸ்துவத்தில் இது தடை செய்யப்பட்டது. ஏன்னா இஸ்லாமில் அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடாது, கிறிஸ்துவத்தில் பரமபிதாக்கு எதுவும் இணை வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க சமத்துவ பொங்கல் இப்போ விட தமிழ்நாட்டில் வச்சுருக்கோம், உதயநிதி வச்சுருக்க ஃபோட்டோ என்னது? நீங்கள் சிறுபான்மை வாக்கு வங்கிக்கு எதனா பண்ணிக்கோங்க. சமத்துவ பொங்கல்னா என்ன ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா இது ஹிந்து மத பண்டிகை, இது அது ஆப்ரஹாமிக் ரிலீஜன்ஸில் அதெல்லாம் ஏற்றுக்காத விஷயம். இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்து இதெல்லாம் எனக்கு என்னான்னு புரியல. ஒருவேளை பொங்கலையும் இவங்க இந்து மத பண்டிகை இல்லைன்ற மாதிரி காட்ட விரும்புகிறாங்களான்லாம் எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் இன்டர்நெட் காலம், எல்லாமே தெரிஞ்சிடும். நீங்கள் வேணால் பாருங்கள், பொங்கல் இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல் பாருங்கள், எல்லா ஸ்டேட்லேயும் வர முடிஞ்சால் நான் தமிழில் வைக்கிறேன். இதுதான். அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்த மாதிரிலாம் செய்கிறது திராவிடம் வழக்கொழியுது என்பது தான் காட்டுகிறது. பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக வலிமையாக வந்தால் இதெல்லாம் இந்த மாதிரி காமெடியெலாம் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க எனக்கு தான் புரியல. ஒரு பிற மதத்தவர்கள் பொங்கலை கொண்டாடாதவர்களுக்கு நீங்கள் பொங்கல் பரிசு அனைவருக்கும் கொடுங்க, அதை பற்றி யாரும் கண்டுக்கல. ஆனால் இதெல்லாம் வச்சு இன்னும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அது உதயநிதி செருப்போட அடி அறியாத அடுப்போட, இதெல்லாம் இதுதான் திராவிடம் சினிமா மோகத்தில் இருப்பதை தான் காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.